பட்டியல் இன மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் நான்கு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி மோசடி ஊழலில் நான்கு பேர் கைது. இது எங்கு, எப்படி நடந்துள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். நான்கு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி உதவித்தொகை மோசடி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு கல்வி நிறுவனங்கள் போலி ஆவணங்களை பயன்படுத்தி பட்டியல் சாதி மாணவர்களுக்கான நிதியை மோசடி செய்துள்ளன. நான்கு முக்கிய குற்றவாளிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். அதே நேரத்தில் விசாரணை தீவிரமடைந்து வருவதால் மற்றொரு நிர்வாகியை தேடும் பணி நடந்து வருகிறது. பட்டியல் சாதி மாணவர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நிதி மோசடி நடந்துள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான தகுதியான இளைஞர்கள் தங்கள் உரிமைகளை இழந்துள்ளனர். பட்டியல் சாதி நல அலுவலகத்தின் துணை இயக்குனர் கிஷோர் பர்கடா முறையான புகாரை அளித்ததை அடுத்து ஜூனகாத் நகர பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. விரைவாகச் செயல்பட்டு பன்னிரண்டு நிறுவனங்கள் சமர்ப்பித்த இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தைந்து மாணவர்கள் தொடர்பான ஆவணங்களை புலனாய்வாளர்கள் கைப்பற்றினர். இது விசாரணையின் அடித்தளமாக அமைந்தது. விசாரணையில் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கு முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து பதினாறு வரை இந்த நிறுவனங்களின் நிர்வாகிகள் திட்டமிட்ட சதித்திட்டத்தை தீட்டியதை புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். அவர்கள் மாணவர் பதிவுகளை போலியாக உருவாக்கி அவற்றை உண்மையானவை என்று நலத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பித்தனர். பின்னர் இந்த போலி ஆவணங்கள் உதவித்தொகை காசோலைகளை வழங்க பயன்படுத்தப்பட்டன. அவை அவர்கள் விரும்பிய மாணவர்களுக்கு ஒருபோதும் சென்றடையவில்லை. இந்த நிறுவனங்களுடன் தொடர்புடைய வங்கிகளிடமிருந்தும் விரிவான பதிவுகளை கோரியது. நிதி பரிவர்த்தனைகளை குறுக்கு சோதனை செய்த பிறகு ஐந்து முக்கிய குற்றவாளிகளின் தொடர்பு வெளிப்பட்டது. இது குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்தின் ஜூனகாத்தில் என்ற இடத்தில் நடந்துள்ளது. குஜராத் காவல்துறையின் சிறப்பு செயல்பாட்டுக் குழு சென்று அவர்களில் நான்கு பேரை கைது செய்தது. ரமேஷ் கலுபாய் பாகு, ரமானிக் நாதாபாய் ரத்தோட், பவின் லால்ஜிபாய் ததானியா மற்றும் ஜெகதீஷ் பிகாபாய் பர்மர். மங்ரோல் இந்திய நிறுவனத்தின் நிர்வாகியும் முதல்வருமான உமர் பாரூக் இப்ராஹிம் அம்ரேலியாவை கைது செய்ய தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்டுள்ளது. அவர் இன்னும் தலைமறைவாக உள்ளார். இந்த மோசடியில் மூன்று வருட காலத்தில் இந்திய ரூபாய் நான்கு கோடி அறுபது லட்சத்து முப்பத்து எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய் திருடப்பட்டதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்தனர். இந்த வெளிப்பாடு பட்டியல் சாதி சமூகத்தில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு மாணவர்கள் இப்போது தங்களை ஆதரிக்கும் நிறுவனங்கள் மீது கோபத்தையும் அவநம்பிக்கையையும் கொண்டுள்ளனர். ஜூனாகத் சி பிரிவு போலீசார் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் முதல்வர்கள், அறங்காவலர்கள் மற்றும் பிற அலுவலக ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். விசாரணை விரிவடையும் போது மேலும் கைதுகள் தொடரக்கூடும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இந்த ஊழல் சீற்றத்தை தூண்டியுள்ளது. கல்வி நிறுவனங்களின் பொறுப்புணர்வையும் குஜராத்தின் உதவித்தொகை அமைப்பில் உள்ள பாதுகாப்புகளையும் பற்றி கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது.